Hello friends, good evening. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது. இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்து ஒரு டிஷ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் ஒரு புடி இருக்குது, அதை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மேலே கீழே வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அலசிடுங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக குக்கரில் வந்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் அளவு தண்ணி திட்டமாக வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரக்காவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்க வேணாம், சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும் தண்ணி. இப்போ எப்படி செய்யறது டிஷ்ஷுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதாவது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கோலி அளவு சின்னதாக ஒரு கோலி உருண்டை அளவு சைஸில் புளி போட்டிருக்கேன். எல்லாம் பாதி செவுக்கட்டும். இப்போ வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச கொத்தவரங்காவை அதில் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு விசில் வச்சு தான் இறக்குனேன். நல்லாவே வெந்துருச்சு. நல்லா குழைய வேக விட்டுறாதீங்க. ஒரே ரெண்டு விசில் வச்சுட்டு உடனே வெயிட்டை தூக்கிட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதை பாருங்கள் எந்த அளவு கரெக்டாக வந்திருக்கு. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணி வந்து வே வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியேவும் குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாச்சும் குழம்பு வச்சா அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரசம் வச்சா அதுலேயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி வதக்கி விட்டுருங்க. அந்த தண்ணியெலாம் இல்லாமல் கொத்தவரங்காயில் வடிகட்டினா கொஞ்சம் வேக வச்ச தண்ணியெலாம் இருக்கும், அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கிட்டு ஆற விட்டுட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சமாக தான் இருந்தது கொத்தவரங்காய். சரி என்ன செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன். சரி சாம்பார் கூட்டுலேயே வைக்கிறதோட இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். சாத்து கூட போட்டுன்னு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள் இப்போ ஆறிடுச்சு. எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாதீங்க. அது தக்காளி அந்த காயில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். நான் தண்ணியே ஊற்றலை. அவ்வளோதாங்க. அழகாக சூப்பராக மிக்சியை வச்சு இறக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக சுட சுட சாத்து கூட ஒரு உருண்டை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். குழம்பு ரசம் எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சமாக காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு நல்லா இருக்குது. கொஞ்சமாக உப்பு தான் பத்தலை, உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. காயோட ஸ்ட்ரென்த்து ஃபுல் ஸ்ட்ரென்த்தும் வரும். ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.